ஆங்கிலேயர்களிடம் ஓய்வூதியம் பெற்ற மராத்திய அரசர் நானா சாஹிப். பொது இராணுவ பணியாளர் சட்டம் கொண்டுவரப்பட்ட ஆண்டு 1856. 1857ஆம் ஆண்டு புரட்சியானது முதன் முதலில் எங்கு நடைபெற்றது? பராக்பூர். ஜான்சி ராணி மத்திய இந்தியா. நானா சாஹிப் கான்பூர். பேகம் ஹஸ்ரத் மஹால் லக்னோ. இரண்டாம் Bahadur Shah Delhi. Answer option A. Viceroy என்பதன் பொருள் அரச பிரதிநிதி. விக்டோரியா மகாராணி பேரறிக்கை வெளியிடப்பட்ட நாள் 1858 நவம்பர் 1. இந்தியாவின் முதல் அரச பிரதிநிதி கானிங் பிரபு. படைவீரர்கள் வெளிப்படையாக புரட்சியில் ஈடுபட்ட இடம் மீரட். அயோத்தி நவாபின் மனைவி பேகம் ஹஸ்ரத் மஹால். இந்தியாவில் குடியானவர்கள் அதிகமாக செலுத்த வேண்டியிருந்த வரி நிலவரி. இந்தியாவில் ஆங்கில அரசின் நேரடி ஆட்சி நடைமுறைக்கு வந்த ஆண்டு 1858. சென்னை மருத்துவப் பள்ளி எந்த ஆண்டு தோற்றுவிக்கப்பட்டது? கிபி 1835. தமிழ்நாட்டில் முதல் இருப்பு பாதை சென்னையை எந்த நகரத்துடன் இணைத்தது? அரக்கோணம். பிரம்ம சமாஜத்தை தோற்றுவித்தவர் யார்? ராஜா ராம்மோகன் ராய். இந்திய பிஸ்மார்க் என்று அழைக்கப்படுபவர் சர்தார் வல்லபாய் பட்டேல். அகில இந்திய முஸ்லீம் லீக் யாருடைய தலைமையின் கீழ் ஏற்படுத்தப்பட்டது? நவாப் சலிமுல்லா கான். 1889ஆம் ஆண்டு இந்திய தேசிய காங்கிரஸ் வெளியிட்ட முதல் வார இதழ் இந்தியா. சுப்பிரமணிய சிவா பாரத மாதாவுக்கு கோவில் எழுப்பிய இடம் பாப்பாரப்பட்டி.